Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஈவினிங் டைம் snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சாதம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த ஜார்ல போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் ஊற்றிட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். சாதம் எல்லாமே வந்து நல்லா அரைப்படணும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், நிறைய தண்ணி சேர்க்காண்டாம். நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாமே நல்லா நைஸாக அரைஞ்சிட்டு, இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த சாதத்து கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். சின்னதாக கட் பண்ணி போடும்போது நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் வந்து கலருக்கு வேண்டி சேர்த்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து சேர்த்திருக்கோம், அதனால வந்து காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதுல வந்து இப்ப தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அதுல உள்ள தண்ணி வச்சு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் இப்போ இதையும் வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா ஒன்னா அரைப்பட்டுடுச்சு. மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்ததை வந்து இந்த பவுல்ல வந்து போட்டுக்கலாம் எல்லாத்தையும். இதுல வந்து தண்ணி அதிகமா சேர்த்துறாதீங்க, கம்மியாவே சேர்த்துக்கோங்க. நீங்க வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு வந்து அரையிலைன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சிங் பவுல்ல எல்லாத்தையும் போட்ட பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நமக்கு வந்து bonda போடுற அளவுக்கு மாவு வேணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்க கடலை மாவு வேண்டாம்னா இதுல வந்து ஃபுல்லாவே அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு எடுக்கிற அளவுக்கு வந்து மாவு இருக்கணும். அப்போதான் நமக்கு வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடாயில வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். இது வந்து கையில வந்து லைட்டா ஒட்டும், அதனால தண்ணி தொட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையா எடுத்து ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு போடுங்க. அப்பதான் வந்து மேல் பக்கம் நல்லா கிறிஸ்பியா வரும். ஆயில் போட்டுட்டு லைட்டா எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா பக்கமும் நல்லா ஈவனா வெந்து வரும். நம்ம இதுல மிளகாத்தூள், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும். இப்போ எல்லா சைடும் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ எல்லா பக்கமே ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாவும் வந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இப்போ நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீதி இருக்கிறதை இதே மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் மீதமான சாதம் வச்சு எப்படி ஒரு டேஸ்டான snacks பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.